வணக்கம். நாம் இன்னைக்கு சிட்டிஸில் முக்கியமாக பேசி பேசப்படுற ஒரு பிரச்சனையை பற்றி பார்க்க போகிறோம். இதே மாதிரியான விஷயம் வேற எங்கேயாவது நடந்திருக்கா, அதோட வரலாறு என்ன, மற்ற பெர்ஸ்பெக்டிவ்ஸ் என்னங்கிறத பார்க்க போகிறோம். உள்ளே போய் நம்ம வீடியோ முழுசாக பார்க்கறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களும் முதல் தடவையாக நம்ம சேனலை பார்க்குறவங்களும் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
Taxi, taxi.
உலகத்தில் எந்த மூலையில் இருக்கிறவங்களா இருந்தாலும் கொஞ்சம் வளர்ந்த நகரங்களில் இருக்கிறோம் அப்படிங்கிற பட்சத்தில் நம்மள தொண்ணூறு சதவீதத்துக்கும் மேலானோர் கண்டிப்பாக இந்த டாக்ஸியை யூஸ் பண்ணியிருப்போம். அப்படிப்பட்ட டாக்ஸியில் இன்னைக்கு அந்த சம்மந்தமான எவல்யூஷன்ஸ் என்ன, அவங்க இன்னைக்கு கரண்ட் டேட்டில் ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கிற பிரச்சனை என்னன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த டாக்ஸியோட எவல்யூஷனை பற்றி நம்ம பார்க்கலாம். டாக்ஸி அப்படிங்கிற வார்த்தை டாக்ஸா அப்படிங்கிற லாட்டின் வேர்ட்ல இருந்து வந்துச்சு. இந்த டாக்ஸா அப்படிங்கிறதுக்கு அர்த்தம் என்னன்னா டு ரெண்ட் சம்திங், அதாவது காசு கொடுத்து ஒருத்தவங்களோட சர்வீஸை நாம வந்து யூஸ் பண்ணிக்கிறது, or else temporary transfer of ownership அப்படி எடுத்துக்கலாம். முதல் முதல்ல பார்த்தோம்னா படகு தான். படகு இல்லை பரிசல் எந்த பேர் வேணாலும் நம்ம சொல்லலாம். நம்ம ஊரில் வந்து ஆற்றை கடக்கிறதுக்கான பரிசல் இருக்கிற மாதிரி மற்ற நாடுகள்லையும் இருந்துச்சு. தொன்மையான கிரேக்க கலாச்சாரத்தில் பார்த்தீங்கன்னா ஃபிஃப்த் செஞ்சுரி பிசிக்கு முன்னாடி எழுதின புக்கில் படகோட்டி, அதாவது ஒருத்தங்க இறந்ததுக்கு அப்புறமா அவங்கள மறுமைக்கு எடுத்துட்டு போகிற அந்த படகோட்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ரெண்டு தங்க காசுகளை கொடுக்கணும். அந்த தங்க காசுகளை கண்ணில் வச்சு அவங்களுக்கு இறுதி சடங்கு பண்ணுறதாகவும் நம்பிக்கை இருந்துச்சு. ஈவன் நம்ம இந்தியாவிலையும் பார்த்தீங்கன்னா புராணங்களில் வந்துட்டு ஒருத்தங்க இறந்ததுக்கு அப்புறமா வைதரணி நதியை தாண்டி போகணும் அப்படிங்கிறதாவும் அவங்களுக்கு வந்து அதுக்காக வந்து சில புண்ணிய காரியங்களும் ஈமச்சடங்குகளும் செய்யறதாவும் நம்பிக்கை இருக்கு. படகுக்கு அடுத்து டாக்ஸி எப்படியாச்சு? ஆப்வியஸ்லி குதிரை தான். முதல்ல வந்து ரோமானியர்கள் தான் இதை பயன்படுத்தினதா சொல்றாங்க. எப்படின்னா அவங்களோட பெரிய பெரிய தேர்ல வந்து பாத்தீங்கன்னா சைட்ல ஒரு ஜார் வச்சிருக்காங்க. அந்த ஜார்ல நிறைய கூழாங்கல் போட்டு வச்சிருப்பாங்க. ஒரு வண்டி வந்துட்டு ஒரு மைல் போனதும் ஒரு கூழாங்கல் விழற மாதிரி அவங்க வந்து அதுல கீர் செட் பண்ணி வச்சிருக்காங்க. ஸோ போனதும் அப்ராக்சிமேட்டா ஒரு மைல் தாண்டிருச்சு, ஒரு கூழாங்கல் விழுந்துருச்சு, அதுக்கான காசு அப்படின்னு சொல்லி வாங்குற மாதிரி பழக்கம் இருந்துச்சு. ஓகே, இதுக்கப்புறமா என்னாச்சு? ஆயிரத்தி அறுநூத்தி ஐந்தாவது வருடம் பதினேழாவது செஞ்சுரியில பார்த்தோம்னா டாக்குமெண்ட் பண்ணி ப்ராப்பராக வந்து கேரேஜஸ், ஹாக்னி கேரேஜஸ் அப்படின்னு வந்து யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னைக்கு வரைக்குமே பார்த்தீங்கன்னா லண்டனுக்கும் பாரிஸ்க்கும் அந்த ஹாக்னி கேரேஜஸ் ஒரு பெரிய அடையாளங்களா இருக்கு. இந்த ஹாக்னி கேரேஜஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா வந்து கருப்பு கலர்ல பெயிண்ட் பண்ணதா இருக்கும். இன்னைக்கு வந்து அதை பிளாக் கேப் அப்படின்னு சொல்றாங்க. இந்த ஹாக்னி கேரேஜஸை வந்து முறைமைப்படுத்துறதுக்கு வந்துட்டு நிறைய திட்டங்களும் சட்டங்களுமே கூட கொண்டு வந்தாங்க. ஈவன் ஹாக்னி கேரேஜஸ் ஆக்ட் அந்த மாதிரி. இந்த ஹாக்னி கேரேஜஸ் குதிரைகளால் இழுக்கப்படுற வண்டிகள். இதுக்கு அடுத்த ஸ்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா மோட்டார் வெஹிக்கிள்ஸ் வருது. இந்த ஹாக்னி கேரேஜஸ்ல இருந்து மோட்டார் கார்ஸ் அடுத்து எவால்வ் ஆகுது. அதாவது எயிட்டீன் நைன்டி செவன்ல காட்லிப் டைம்லர் அப்படிங்கிறவர் ஒரு கார் டிசைன் பண்றாரு. அந்த கார் மாடல் நேம் வந்து விக்டோரியா. இதை வந்து எக்ஸ்க்ளூசிவ்லி ஃபார் டாக்ஸி அவர் டிசைன் பண்றாரு. டிசைன் பண்ணி ஸ்டட்கார்ட் அப்படிங்கிற ஊர், வெஸ்டர்ன் ஜெர்மனில இருக்கிற ஊரை சேர்ந்த ஃப்ரெட்ரிக் அப்படிங்கிறவருக்கு வந்து கொடுக்குறாரு. அந்த ஃப்ரெட்ரிக் தான் வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் மோட்டார் டாக்ஸி கம்பெனியை ரன் பண்றாரு. டாக்ஸி இதுக்கப்புறமா வந்து வேற வேற விதங்கள்ல வேற வேற எவல்யூஷன் பரிணாம வளர்ச்சிகளை எடுக்குது.
வேற வேற கம்பெனியோட கார்ஸ்லாம் வந்துட்டு யூஸ் பண்ணுறாங்க. For example Ford fifty eight, அது வந்து ஸ்பெசிஃபிக்காக இந்த மாதிரி டாக்ஸி யூசேஜ்க்காக விடுறாங்க. இந்தியாவிலும் பார்த்தீங்கன்னா டாடா கம்பெனி கார்ஸ் இருக்குது, மாருதி கார்ஸ்லாம் இருக்குது. இதெல்லாம் வந்து ரொம்ப வந்துட்டு ரிலையபிளான இதாக இருக்குது. ஸோ ஃபாரின்லையும் பார்த்தீங்கன்னா வேற வேற கார்ஸ்லாம் இருக்குது. ஸோ இந்த மாதிரியான இதில் டாக்ஸிஸ் வந்து எவால்வ் ஆகிட்டு வருது. இது வெறுமனே வந்து மக்கள் தங்களோட கம்ஃபர்ட்டுக்காக மட்டும் இல்லாமல் ஒரு ஃபாஸ்டஸ்ட் பேஸ் ஆஃப் டிரான்ஸ்போர்ட்டாக இது வந்து யூஸ் பண்ணுறாங்க. ஏன்னா அவங்க பப்ளிக் டிரான்ஸ்போர்ட் யூஸ் பண்ணுறப்போ ஒரு இடத்துல வெயிட் பண்ணணும், இல்லை எக்ஸாக்டாக போய் இறங்க வேண்டிய இடத்துல போய் இறங்க முடியாது. அந்த மாதிரியா இருக்கிற விஷயங்களில் மக்கள் வந்துட்டு இந்த மாதிரி டாக்ஸிஸை நம்புறாங்க. ஸோ இன்னைக்கு உலகத்தில் பெரிய லெவலில் இந்த டாக்ஸி இதில் வந்து பெரிய பிளேயர்ஸ் அப்படின்னு பார்த்தோம்னா ஓலா, ஊபர், லிஃப்ட், ரேபிடோ இந்த மாதிரி நிறைய கம்பெனிஸ் இருக்குது. டாக்ஸி அப்படின்னு எடுத்துக்கிட்டா உலகத்தில் எந்த மூலையிலுமே பார்த்தீங்கன்னா சொல்லப்படக்கூடிய பெயர் வந்து ஊபர் தான். ஊபர் வந்து பல நாடுகளில் பல விதமான பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணியிருக்கு. எல்லாமே கிட்டத்தட்ட பார்த்தா ஊபர் கம்பெனிக்கும் அங்கே இருக்கிற ட்ரெடிஷ்னல் டாக்ஸி டிரைவர்ஸ்க்கும் நடந்த மாதிரியான பிரச்சனைகள் தான். ஊபருக்கு எதிராக நடந்த போராட்டங்களை பற்றி பார்க்கறதுக்கு முன்னாடி ஊபரோட ஒரு அப்ளிகேஷன் பற்றி தெரிஞ்சுக்கணும் நாம. ஊபர் பாப். இந்த ஊபர் பாப் என்ன பண்ணுது அப்படின்னா, ஒருத்தவங்க ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போறப்ப நடுவில் யாருனாலும் பிக்கப் பண்ணி ட்ராப் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரியான கான்செப்ட் உள்ளது அவங்களோட பர்சனல் வெஹிக்கிள்ல. எங்கேயோ கேள்விப்பட்ட மாதிரி இருக்குல்ல? எஸ், இன்னைக்கு இந்த ரேபிடோல வந்து பைக் டாக்ஸியில் என்ன பண்றாங்களோ அதே மாதிரி தான் அங்க வந்துட்டு கார்ல பண்ணாங்க. இதனால பாதிக்கப்பட்டது இங்க எப்படி ஆட்டோ டிரைவர்ஸோ அங்க அதே மாதிரி பிளாக் கேப்ஸ் அவங்க தான் வந்துட்டு இந்த லண்டனுக்கும் பாரிஸ்க்கும் பாத்தீங்கன்னா ஒரு அடையாளமா இருந்தாங்க. அவங்கள வந்துட்டு எல்லாரும் விட்டுட்டு இந்த மாதிரி பர்சனலா இருக்கிறவங்கள சூஸ் பண்ண ஆரம்பிச்சாங்க. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நாங்க வந்துட்டு இந்த இதுக்கு வர்றதுக்காக வந்து தனியா எக்ஸாம்ஸ்லாம் எழுதி அதுக்கு பவுண்ட் கணக்குல செலவு பண்ணி நாங்க வரோம். ஆனா இவங்க எதுவுமே பண்றது இல்ல. பத்தாக்குறைக்கு நாங்க வீல் சேர் ஆக்சசிபிளோட ப்ராப்பரா வந்து எஃப்சி எல்லாம் போட்டு, நம்ம ஊர்ல எஃப்சி மாதிரி அங்க வந்து கவர்மெண்ட் அப்ரூவல்ஸோட கார்ஸ் கேப்ஸ் எல்லாமே எடுத்து வைக்கிறோம். ஆனா எங்களை சூஸ் பண்றது இல்லை, இப்படி போறவங்களை சூஸ் பண்றாங்க. இது வந்து ஒரு இர்ரெகுலரான கிரவுண்டா இருக்குது. எங்களால அவங்க கிட்ட காம்படிட் பண்ண முடியாது. அவங்க வந்து வழியில வந்து அவங்க வண்டி ஓட்டிட்டு போறாங்க, பர்சனல் வண்டியை. அவங்க என்னன்னாலும் ஈஸியா கிடைக்கிற சார்ஜ் போதும்னு எடுத்துக்குவாங்க. அதே மாதிரி கம்மியான சார்ஜ் இருக்கிறதுனால பேசஞ்சர்ஸும் அக்செப்ட் பண்ணிக்குவாங்க. கம்பெனிக்கு எப்படி பார்த்தா லாபம் வருது. ஆனா ஒரு ட்ரெடிஷ்னலான டிரைவர்ஸ் நாங்கள் வந்து ஒரு சென்ட்ரலைஸ்டு சிஸ்டம் வச்சு எல்லாமே இந்த புக்கிங்ஸ் எல்லாம் போகுது. எங்களுக்கு வந்து இது வந்து நட்டமா போகுது. இதுல வந்து எதுவுமே இது இல்லை. அவங்களுக்கும் சேஃப்டி, அந்த வண்டிகளும் சேஃப்டி ரெகுலேஷன்ஸ் ஃபாலோ பண்றது இல்லை, நாங்களும் வந்து ப்ராஃபிட் ஆகிறது இல்லை, யாருக்குமே இல்லாம போகுது. கம்பெனி எங்க இருந்தோ வந்து தூக்கிட்டு போகுதுன்னு ரொம்ப கோவப்பட்டாங்க. இந்த கோவம் என்ன ஆச்சுன்னா ஒரு பெரிய போராட்டமா மாறுனுச்சு. ரெண்டாயிரத்தி பதினாலாவது வருஷத்துல இருந்து பாத்தீங்கன்னா பெரிய பெரிய போராட்டங்கள் நடந்துச்சு. இந்த போராட்டம் வெறுமனே நாடு தழுவியதா மட்டும் இல்ல, கான்டினென்ட் ஃபுல்லாவுமே நடந்துச்சு. லண்டன்ல நடந்த போராட்டம் ரொம்பவும் முக்கியத்துவம் வாய்ந்தது. என்ன ஆச்சு அப்படின்னா, டூ தௌசண்ட் சிக்ஸ்டீன்ல பிளாக் கேப் டிரைவர்ஸ் வந்து அவங்களோட கேப்ஸை நடு ரோட்ல லண்டன்ல, சென்ட்ரல் லண்டன்ல விட்டுட்டு அவங்க பாட்டி இறங்கி போயிட்டாங்க. கிட்டத்தட்ட லண்டனே ஸ்தம்பிச்சு போச்சு.
அவங்க மேலே எதுவுமே ஆக்ஷன்ஸ் எடுக்கிறதுக்கு முன்னாடி என்ன ஆச்சுன்னா, பாரிஸ்ல இருக்கிறவங்களோட கவுண்டர் பார்ட்ஸ் இதே மாதிரி பண்ண ஆரம்பிச்சாங்க. ஸோ பாரிஸ், லண்டன் ஸ்தம்பிச்சு போச்சு. இது வந்து மற்ற பெரிய நகரங்கள்ல இருக்கிறவங்களுக்கும் இதாச்சு. ஃபார் எக்ஸாம்பிள் மிலான், பெல்ஜியம், எல்லா இடத்துல இருக்கிறவங்களும் இதே மாதிரியா ஆனால் ஒரு ஸ்ட்ரைக்கை வந்து இது பண்ணாங்க. இந்த ஸ்ட்ரைக்னால வந்துட்டு பார்த்தீங்கன்னா இதுக்கப்புறமா நடந்த விஷயங்கள்ல வந்து ஊபர் பல நாடுகளில் தடை பண்ணப்பட்டுச்சு. ரிசல்ட்டாக என்ன ஆகுதுன்னா, ரெண்டாயிரத்தி பதினாலாவது வருடம் இந்த பிரான்ஸ்ல ஊபர் பாப் அப்படிங்கிற அப்ளிகேஷனை பேன் பண்றாங்க. இதே மாதிரி தொடர்ந்து நிறையா கண்ட்ரீஸ்ல வந்து ஊபர் பாப் அப்புறம் ஊபரையுமே பேன் பண்றாங்க. அது என்னன்னு இப்போ பார்க்கலாம். பல்கேரியால ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல வந்துட்டு ஊபரை வந்து சேஃப்டி ரீசன்ஸ்க்காக பேன் பண்ணியிருக்காங்க. டென்மார்க்ல ரெண்டாயிரத்தி பதினேழாவது வருஷம் ஊபர் வந்துட்டு ஒரு கோர்ட் ரூலிங்னால இது வந்துட்டு இல்லீகல் அப்படின்னு சொல்லி பேன் ஆகுது. ரெண்டாயிரத்தி பதினாறாவது வருடம் ஹங்கேரியில பிளாக் பண்றாங்க, ஐ மீன் சாரி பேன் பண்றாங்க. ஊபரை பேன் பண்ணிட்டாங்க. இதோட முடிஞ்சுதா இது? நம்ம இந்தியாவில் வந்துட்டு எப்படி வந்து ஆட்டோ டிரைவர்ஸ் வந்துட்டு அவங்க ஒரு ப்ரைஸ் வந்துட்டு இங்கே இந்தியாவில் வந்து அது ரெகுலரைஸ் பண்ணாததுனால அவங்க சொல்கிற வேலையை மக்களால், சாதாரண மக்களால் கொடுக்க முடியல. சாதாரண மக்களுக்கு இந்த ஊபர், ola, rapido இந்த மாதிரியான விஷயங்கள் வந்துட்டு தான் கட்டுப்படியாகிறதா இருக்குது. அதனால அவங்க வந்து ஆட்டோ டிரைவர்கள் பண்ணுறத வந்துட்டு ரொம்ப தப்பாக பார்க்குறாங்க. ஆட்டோ டிரைவர்கள் மேலே வந்துட்டு ஒரு கோபம் வருது. ஆட்டோ டிரைவர்களுக்கு என்னன்னா, தாங்க வழக்கமாக ட்ரெடிஷ்னலாக இருந்த ஒரு மெத்தடை வந்துட்டு ஊபர், ஓ ரேபிடோ இந்த மாதிரி வந்து ஷேக் பண்ணுதே அப்படின்னு நினைக்கிறாங்க. ஓகே, இதில் நாம பார்க்க வேண்டிய விஷயம் என்ன? எந்த ஒரு டெக்னாலஜியாக இருந்தாலும் அது எவல்யூஷனுக்கு உட்பட்டது. இந்த டாக்ஸி முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா வெறும் படகா இருந்துச்சு. படகு குதிரையாகி, குதிரை மோட்டார் கார்ஸ் ஆச்சு. மோட்டார் கார்ஸ் வந்துட்டு இன்னைக்கு எலக்ட்ரிக் வெஹிக்கிள்ஸ் கூட வந்து இருக்குது. இதை தாண்டி அடுத்து என்னன்னா, டெஸ்லா, கூகுள் மாதிரியான பெரிய கம்பெனிகள் அட்டானமஸான கேப்ஸ் அண்ட் கார்ஸை டிசைன் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இந்த ரிசர்ச் சக்ஸஸ்ஃபுல் ஆச்சுன்னா டிரைவர்ஸ் இல்லாமல் ஒரு ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போகிற கார்ஸ் வந்துடும். அப்படி வரப்ப இது ஃபுல்லாகவே வந்து ஏஐ பேஸ்ட். இது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஏர் டாக்ஸி மெத்தட்ஸ்லாம் வந்துட்டு இருக்கு. பெங்களூர்ல சர்லா ஏவியேஷன் அப்படிங்கிற ஒரு கம்பெனி ஏர் ஏர் டாக்ஸியை வந்து ப்ரொவைட் பண்ணுறாங்க. தௌசண்ட் செவன் ஹண்ட்ரட்லேருந்து அவங்களோட சர்வீசஸ்லாம் வந்து ஸ்டார்ட் ஆகுது. இது மாதிரி நிறைய இடத்துல வந்துட்டே இருக்குது. இது எவல்யூஷன் நடந்துக்கிட்டே தான் இருக்கும். ஆட்டோ யூஸ் பண்ணுறது, கார் யூஸ் பண்ணுறது, இது எல்லாம் அவங்கவுங்க விருப்பம். யூஸ் பண்ணுறது அவங்க அவங்களோட எக்கனாமியை பொறுத்து அவங்கவுங்க எடுக்கிற தனிப்பட்ட முடிவு. இது வந்துட்டு வேற ஒரு இடத்துல நம்ம ஊர் மாதிரியே நடந்திருக்கு. அங்கே அதோட ரிசல்ட்ஸ் என்ன இருந்துச்சு, ரிப்பர்கஷன்ஸ் என்ன இருந்துச்சுங்கிறத நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். அவ்வளவுதான். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, உங்க ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.